2009இல் ஈழப்போர் முடிந்து இன்றைக்கு 15 ஆண்டுகளாகிவிட்டன. இந்த நீண்ட நெடிய காலத்தில் எதற்காக அந்த விடுதலை போராட்டம் நடந்ததோ, எதற்காக அந்த விடுதலை போராட்டம் முடித்து வைக்கப்பட்டதோ அதற்கான தீர்வு இன்று வரைக்கும் எட்டப்படவில்லை. போர் உச்சகட்டத்திலே இருந்தபோது தமிழ்நாடு முழுவதும் ஒரு விதமான மன அழுத்தத்திலே இருந்த நேரத்திலே தமிழர்களை உசுப்பி அந்த போரை நிறுத்த வேண்டும் என்பதற்காக தன்னுடைய இன்னுயிரை நீத்து அந்த விடுதலை போராட்டத்தை பெருமளவிலே பரப்பியவர் மாவீரர் முத்துக்குமார். தமிழகத்திலே தன்னுடைய உடலை தீக்கு ஆகுதியாக்கி அந்த மாவீரர் எழுப்பிய எழுச்சியானது தமிழ்நாடெங்கும் பற்றி பரவி பெரிய மாணவர் போராட்டங்களையும் மக்கள் போராட்டங்களையும் இந்த நாட்டிலே ஏற்படுத்தியது. ஆனால் அவர் தன்னுடைய உடலை துருப்புச் சீட்டாக வைத்துக்கொண்டு போரை நிறுத்துவதற்காக தமிழக மக்கள் போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட அந்த கோரிக்கையும் அவர் தனது இறுதி சாசனத்திலே வெளியிட்ட கோரிக்கைகளும் இன்னும் அப்படியே இருக்கின்றன. ஈழத்தமிழர்களுக்கு இன்று வரை ஒரு அரசியல் தீர்வு கிடைக்காத ஒரு சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. 2009 புலிகள் தங்களுடைய ஆயுதங்களை கைவிட்ட பிறகு, மௌனித்த பிறகு ஈழ விடுதலை போராட்டத்தை அடுத்த கட்ட அரசியல் தளத்திற்கு கொண்டு செல்வதற்காக புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் தங்களுக்குள் ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அதுதான் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம். புலம்பெயர் தேசங்களிலே வாழுகிற ஈழத்தமிழர்கள் தங்களுக்கான அரசியல் வெளியை இட்டு நிரப்புவதற்காக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் என்கின்ற ஒரு புதிய முன்முயற்சியை எடுத்தார்கள். இதுவரை உலக வரலாற்றில் எங்குமில்லாத ஒரு புதிய வரலாறாக அது இருந்தது. இன்றைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நமக்கு தெரியும், தலாய் லாமா நமக்கு தெரியும். அவர்களெல்லாம் ஒரு அடைக்கல அரசை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நடத்தினார்கள். நேதாஜிக்கு ஜப்பான் ஆதரவளித்தது, தலாய் லாமாவுக்கு இந்தியா ஆதரவளித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் எந்த ஒரு நாடும் தமிழீழ விடுதலை போராட்டத்தை அங்கீகரிக்காத நிலையில் தமிழர்கள் தங்களுக்கான அரசியல் தளபதியை தாங்களே தீர்மானிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே புலம்பெயர் தமிழர்கள் தங்களுக்குள் ஒரு அரசை ஏற்படுத்தினார்கள். அதுதான் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம். இன்றைக்கு 2009 2025 26 எட்டியிருக்கிற இந்த காலம் வரை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் பல்வேறு நாடுகளிலே தங்களுடைய அரசியல் இலக்கை அடைவதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது. சட்டபூர்வமான வழிகளில் ஐநா சபையில் போர்க்குற்ற நடவடிக்கைக்கு இலங்கை அரசை உள்ளாக்கி அதன் வழியாக அரசியல் தீர்வை காண வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இன்றைக்கு இலங்கையிலிருந்து வந்த எம்பிக்கள் எல்லாம் தமிழக முதல்வரையும் பல்வேறு அரசியல் கட்சிகளையும் சந்தித்து தங்களுக்கு இந்திய அரசு ஏற்கனவே கொடுத்த 13வது சட்ட திருத்தத்தின்படியான மாநில உரிமை வேண்டும் என்று கோரியிருக்கிறார்கள். ஆனால் இலங்கை தமிழர்களுக்கு அது நோக்கமல்ல, அது அவர்களின் கோரிக்கையும் அல்ல. அவர்கள் தமிழர்களின் தலைவிதி தமிழர்களின் கையில் என்கிற முழக்கத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது 2009ற்கு பிறகு இலங்கையிலே ஒரு பொது வாக்கெடுப்பை தமிழர்கள் பகுதியிலே ஏற்படுத்த வேண்டும், அந்த பொது வாக்கெடுப்பின் அடிப்படையிலே அவர்களுடைய அரசியல் தீர்மானம் எட்டப்பட வேண்டும் என்று கோரியிருந்தார். தீர்மானத்தை சட்டமன்றத்திலே நிறைவேற்றி தமிழக மக்களின் தீர்மானமாக அதை அனுப்பியிருந்தார். அந்த கோரிக்கை தான் நாடு கடந்த தமிழக அரசாங்கம் இன்றைக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாடு கடந்த தமிழக அரசாங்கம் தமிழர்களின் கையில் தமிழர்களின் தலைவிதி இருக்க வேண்டும், அவர்கள் தங்கள் தலைவிதியை தாங்களே தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். புலம்பெயர் தமிழர்கள் உள்ளிட்ட அனைத்து தமிழர்களும் ஈழத்தமிழர்களும் தங்களுக்கான தலைவிதியை தீர்மானிப்பதற்கான ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்த வேண்டும். அப்படி நடத்துவதற்கான முன்முயற்சிகளை தமிழக அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதே நேரத்திலே இன்றைக்கு புலிகள் ஆயுதங்களை கைவிட்ட பிறகும் கூட இன்றைக்கு 15 ஆண்டுகள் ஆனாலும் கூட விடுதலை புலிகளின் மீதான தடை இன்றைக்கும் இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தடைக்கான அடிப்படையாக காரணமாக அவர்கள் சொல்லுவது, தமிழக அரசு தொடர்ச்சியாக மத்திய உள்துறைக்கு புலிகளுடைய நடமாட்டம் இருக்கிறது, அதனால் ஆயுத பிரச்சனை வந்துவிடும் என்று சொல்லுகின்ற தவறான கருத்து தான் அடிப்படையான காரணம் என்று மத்திய உள்துறை தெரிவிக்கின்றது. எனவே அத்தகைய நடவடிக்கைகளிலே தமிழக அரசு இனி ஈடுபடக்கூடாது என்றும், உண்மையிலேயே இவர்களுக்கு ஈழத்தமிழர்களின் மீது அக்கறை இருக்குமானால் இனி புலிகளின் மீதான தடையை நீக்குவதற்கு, அரசியல் வழியை திறப்பதற்கு, ஈழத்தமிழர்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைப்பதற்கு, பொது வாக்கெடுப்பை முன்னிறுத்துவதற்கு ஆன அனைத்து வேலைகளையும் செய்ய வேண்டும் என்று இந்த வாய்ப்பில் கூறிக்கொள்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். போராளி முத்துக்குமாருக்கு, போராளி முத்துக்குமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். இன அழிப்பை மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் தோழர் முத்துக்குமாருக்கு, எங்கள் சகோதரர் முத்துக்குமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
போடுங்க, என்ன போடுங்க.
எல்லாரும் போடுங்க.
வாங்க, எல்லாரும் வந்து போடுங்க.
ராஜண்ணே, வாங்க.
எல்லாரும் வாங்க, வாங்க, அம்மா வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாரும் வாங்க, அப்படி இங்க வந்து வாங்க. அப்படி வந்து.
உள்ள உள்ள போறாங்க.
போடுங்கம்மா.
வேற யாராவது வழியில இருந்தா போடுங்க.